தொழிலதிபர் ஒருவர் தனது மகளின் திருமணத்துக்காக முழுக்க முழுக்க தங்கத்தில் சேலை நெசவு செய்திருப்பது அனைவரையும் வெகுவாக கவர்ந்துள்ளது. ஐதராபாத்தை சேர்ந்த தொழிலதிபர் அவரது மகளின் திருமணத்திற்கு பிரத்யேகமாக தங்கத்தினால் ஆன சேலையை செய்து கொடுக்குமாறு சில்சில்லாவை சேர்ந்த விஜயகுமார் என்ற நெசவாளரிடம் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பே முன்பணம் கொடுத்துள்ளார். அதன்படி மிகவும் நுணுக்கமாகவும் கலை நயத்துடனும் அவர் சேலை நெய்து கொடுத்துள்ளார். இந்த தங்கச் சேலை 49 இன்ச் அகலமும் 5.5 மீட்டர் நீளமும் கொண்டதாகும். 800 முதல் 900 கிராம் எடை கொண்ட இந்த சேலையில் 200 கிராம் சுத்த தங்கம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மதிப்பு சுமார் 18 லட்சம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தங்கத்தை நூல் போல வடிவமைத்து அதன் பிறகு 10 முதல் 12 நாட்கள் நுணுக்கமாக வேலை செய்து தங்கச் சேலை தயார் செய்ததாக விஜயகுமார் தெரிவித்துள்ளார். இந்த சேலை மணப்பெண் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு திருப்தி அளித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தங்க சேலையை தயாரித்ததன் மூலம் நெசவு தொழில் மீதான தன்னுடைய கனவும் கலை ஆர்வமும் வெளிப்பட்டுள்ளதாக விஜயகுமார் தெரிவித்தார்.